அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று பயிற்சி நூல் விடைகளில் வளரறி மதிப்பீடு அதற்கான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னா அடக்கம், கடக்க, இந்த ரெண்டுலையும் இரண்டாம் எழுத்து ட வருது, அதனால அதுதான் விடை. அடுத்த இரண்டாவது கேள்வி, அடிக்கோடிட்ட சொல்லுக்கான பொருள் யாது அப்படின்னா எள்ளுவர் அப்படின்னா இகழ்வர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எள்ளுவர்னா இகழ்வர் அப்படின்னு அர்த்தம். உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளிபரச் செய்வது கல்வி. மாணவர்களே சொல்லிடுவாங்க, நம்ம கேட்டோம்னாவே மாணவர்களே சொல்லிடுவாங்க, கல்வின்னு சொல்லிடுவாங்க. தொடரில் உள்ள எதிர்ச்சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னா இதை இந்த தொடரை ஒரு முறைக்கு இரண்டு முறை மாணவர்களை படிக்க செய்து அதனுடைய எதிர்ச்சொற்களை வந்து எடுத்து கண்டுபிடிக்க சொல்லணும். அப்போ அதனுடைய விடை வந்து நன்மை மற்றும் தீமை. யார் கூறியதுன்னா இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்னும் முதுமொழியை நாம் மறந்துவிடக்கூடாது கூறியவர் யார் அப்படின்னா தமிழாசிரியர் கூறினார். சரிங்களா? அதை படிச்சிருப்பாங்க, அவங்களே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து வந்து உரையாடலை படித்து விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. பணம் பத்தும் செய்யும், பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில் தான் மதிப்புன்னு இதை கொடுத்துருக்காங்க. இதை படிச்சுட்டு கீழே நல்வழியில் வாழ எது தேவை அப்படின்னா கல்வி தேவை. நல்வழியில் வாழ கல்வி தேவை. அடுத்து களநிலத்துக்கு ஒப்பானவர் யாருன்னா கல்வி கற்காதவர். களநிலத்துக்கு ஒப்பானவர் கல்வி கற்காதவர். அடுத்து வந்து தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னா அடக்கம்னா பணிவு சரிதான், உருமின்னா பெரிய மீன் சரிதான், கடக்க அப்படிங்கன்னா வெள்ளங்கிறது கரெக்ட் தான், கருதவும்னா வருந்தவும் தப்பு. சரிங்களா? இது ரெண்டு தான் பொருந்தலை, அதனால ஆவண்ணா தான் சரியான விடை. அதுக்கு அடுத்தபடியாக வினாவிற்கேற்ற விடையை தேர்ந்தெடுக்கன்னா தமிழரசி நேற்று கணினியில் கலந்துரையாடலை பார்த்தாள் அப்படின்னு சொன்னால் நேற்று எதில் கலந்துரையாடலை கணினி வந்து விடையை வரணும் அப்படின்னா தமிழரசி நேற்று எதில் கலந்துரையாடலை பார்த்தாள், இரண்டாவது விடை தான் சரியான விடை. முறைப்படுத்திய தொடரை தேர்ந்தெடுக்கன அறிவிலர் என்றெண்ணி அடக்கம் உடையார். நமக்கு தெரியும் அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி, அதை மனப்பாடப்பாட்டாகவே இருந்திருக்கும், குழந்தைங்க படிச்சிருப்பாங்க, ஈஸியாக சொல்லிடுவாங்க. அடுத்து வந்து இந்த பத்தியை படிக்கணும். இந்த பத்தியை படிச்சுட்டு கீழே கேள்விக்கு மாணவர்களை பதில் சொல்ல சொல்லணும். ஒரு முறைக்கு இரண்டு முறை, இரண்டு முறைக்கு மூன்று முறை அவர்களே வாசிக்க சொல்லிடணும். அதுக்கப்புறம் தான் கேள்வி நம்ம எழுத சொல்லலாம். கொக்கானது பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அசைவின்றிங்கிறத அப்படி. பிழையற்ற தொடரை கண்டறிய தனக்கு இரையாகக்கூடிய பெரிய மீன்கள். இதில் வந்து இறைங்கிறது தப்பு, இதில் இங்கே மீன்கிற தப்பு, இது கரெக்டு. இதில் எது தப்புனா இதில் இந்த இறைங்கிற இறை தப்பு, இதுதான் இறை. இந்த இறைனா கடவுள்னு அர்த்தம். அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னா தமக்குரிய காலம் வரும் வரை காத்திருப்பாருங்க தான் கரெக்டு. மடையில் வந்து சிறிய மீன்கள் தான் நிறைய ஓடிட்டு இருக்கும், பெரிய மீன் எப்பாவது ஒரு தடவை தான் வரும். அதனால் முதல் கூற்று தப்பு. அப்போ கூற்று இரண்டு மட்டும்தான் சரி. அறிவுளர் என்பது எதிர்ச்சொல் வந்து அறிவுடையார். இந்த பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அடக்கமாக இருப்பவரை நம்ம அறிவில்லாதவங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அடக்கமாக இருப்பவரை அறிவில்லாதவர் என்று எண்ணி எண்ணி அவர்களை வெல்ல நினைக்கக்கூடாது, அல்லது அப்படி எண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த பத்தி உணர்த்தும் உண்மை. அடுத்த இந்த பத்தியை படிக்கணும். இந்த பத்தியை படிச்சுட்டு கீழே இருக்கிற கேள்விகளுக்கு பதில் எழுதணும். அணில் குரங்கிற்கு தந்த பழம் எது அப்படின்னா அணில் குரங்கிற்கு தந்த பழம் மாம்பழம். குரங்கு அளப்பும் அப்படிங்கிறது என்ன ஒளி மரபு. ஏன்னா அந்த சத்தத்தை பற்றி சொல்றதுனால சத்தம்ங்கிறது ஒளி, அதனால ஒளி மரபு.
குரங்கு மாங்கொட்டையை என்ன செய்தனா மண்ணில் புதைத்தது. மரம் வளரும் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும் யார் கூறியது? அணில் கூறியது. அதுக்கடுத்து மரம் வளர்ந்தால் என்ன கிடைக்கும் என்று குரங்கு நினைத்ததுன்னா நிறைய பழங்கள் கிடைக்கும் என்று குரங்கு நினைத்தது. அதற்கு அடுத்தபடியாக இந்த படம் கொடுத்துட்டாங்க. இந்த படத்தோட ஒரிஜினல் படத்தை மேட்ச் பண்ணிட்டு என்ன அது உருவம்னு எழுதணும். சரிங்களா? இது பாருங்க, இது இதுக்கு வந்து இங்கே இருக்குது, சிங்கம் இருக்குது, இங்கே இருக்குது. அடுத்து வந்து முதலை, முதலை பாருங்க இங்கே இருக்குது பாருங்க, முதலை முதலை வந்து இங்கே இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக இது இங்கே வரும் கரடி, கரடி இங்கே இருக்குங்களா? இங்கே இருக்குது கரடி, இங்கே இருக்குது, இங்கே இருக்கிற கரடி இங்கே இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக காண்டாமிருகம் இந்த இடத்துல இருக்குது, பக்கம் பக்கத்தில் இருக்குது. ஒட்டகச்சிவிங்கி எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஒட்டகச்சிவிங்கி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ அந்த படத்தை மேட்ச் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அதற்குண்டான அதனுடைய பெயரை எடுத்துடணும். அடுத்து இங்கே முதல் வந்து ஓர் எழுத்தை ஒரே எழுத்தை முதலிலும் முடிவிலும் கொண்டது கு கு குரங்கு. சரிங்களா? அடுத்து தமிழ் மாதத்தை தன் பெயரில் கொண்ட விலங்கு சிறுத்தை. தை வருது இல்லைங்களா? தை தமிழ் மாதம். தங்கம் என்ற சொல்லுக்கு ஒத்த ஓசையுடைய சொல் சொல்லை பெயராக கொண்டது தங்கம் அப்படின்னா இங்கம் வரணும், அப்போ சிங்கம் அப்படின்னு சொல்லி வருது. அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது குதிரை. எங்களுக்கு வரிகள் இருக்கும்னா வரி குதிரை புலி. திமிழ் இருக்கும்னா ஒட்டகம், ஒட்டகத்துக்கும் திமிழ் இருக்கும், காளைக்கும் திமிழ் இருக்கும். எங்களுக்கு கொம்புகள் இருக்கும்னா மானுக்கும் கொம்புகள் இருக்கும், இங்கே என்ன இருக்குது எருமைக்கும் கொம்புகள் இருக்கும். இந்த மாதிரி இரண்டையுமே வந்து மேட்ச் பண்ணி எழுதணும். அடுத்து வந்து மியா மியா பூனை நான் அப்படின்னு சொல்லி இந்த பூனை பற்றிய ஒரு சிறு கவிதை எழுத சொல்கிறாங்க. மாணவர்களை சொந்தமாக நம்ம எழுத சொல்லலாம். அவர்களுடைய அறிவுத்திறனை, அவருடைய கற்பனை திறனை நம்ம எப்படி எழுதியிருந்தாலும் பாராட்டலாம். சரிங்களா? இப்போ இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் இங்கே கொடுத்துருக்குது. மாணவர்கள் வந்து சொந்தமாகவே எழுத வைக்கலாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.